Nediyon வணக்கம். இன்று நாம் பாண்டியர்களுக்கு மிக முக்கியமான ஒரு நீர் மேலாண்மை நிறைந்த பகுதிக்கு தான் வந்திருக்கோம். இது விருதுநகர் மாவட்டத்தில் விருதுநகரிலிருந்து தெற்கே 30 கிலோமீட்டர் தொலைவிலும், சாத்தூரிலிருந்து வடக்கே 7 கிலோமீட்டர், அதே போன்று கிழக்கு நோக்கி தேசிய நெடுஞ்சாலை 44 சென்றால் கூடக்குடி என்று பழங்காலத்தில் அழைக்கப்பட்ட இந்த ஊர் இன்று கோல்வார்பட்டி என்று அழைக்கப்படுகின்றது. இது நீர், அதாவது அர்ஜுனா மற்றும் கௌசிகா ஆகிய இரண்டு ஆறுகள் சங்கமிக்கும் கலக்கும் இடத்தில் இந்த ஊரானது அமைந்திருக்கின்றது. ஆகவே அக்காலத்திலேயே இந்த ஊரில் மிகப்பெரிய குளங்கள் வெட்டி வாய்க்கால்களும் வெட்டி விவசாயம், அதாவது வேளாண் தொழில் மிகப்பெரிய அளவில் சிறந்திருக்கின்றது. உணவு தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த பகுதியில் நிறைய விவசாயங்கள் அந்த காலத்திலே தொடர்ந்து செய்யப்பட்டு வந்திருக்கின்றது. ஆகவே பாண்டியர்கள் இந்த பகுதியை நேரடி கண்காணிப்பில் வைத்திருந்திருக்கிறார்கள். இந்த பகுதியில் அவர்கள் கோட்டையும் கட்டி அவர்கள் படையையும் இங்கு நிறுத்தி வைத்திருந்திருக்கிறார்கள். இங்கு ஒரு கோவிலும் அவர்கள் சிவன் கோவிலை அவர்கள் கட்டி வைத்திருக்கிறார்கள். அந்த சிவன் கோவில் பிற்கால ஆட்சியில் மிகப்பெரிய மாற்றங்களை சந்தித்து வந்திருக்கின்றது. அதே போன்று தொடர்ந்த பாண்டிய மன்னர்களை அடுத்த நாயக்க மன்னர்கள் ஆட்சி, அதே போன்று பாளையக்காரர்கள், ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்திலும் இது தொடர்ந்து இந்த பகுதியானது மிக முக்கியமான ஒரு இடத்தை வகித்திருந்திருக்கின்றது. வரலாற்றில் பல போர்களும் இங்கு நடைபெற்றிருந்திருக்கின்றன. அதே போன்று வரலாற்றில் பல இடங்களில் குறிக்கப்பட்டுள்ளது.
வணக்கம். இப்பொழுது கோல்வார்பட்டியில் நாம் நிற்கின்றோம். கோல்வார்பட்டியானது பாண்டியர்கள் ஆட்சி காலத்திலேயே, மதுரையிலிருந்து பாண்டியர்கள் ஆட்சி செய்த பொழுதே மிக முக்கியமான ஒரு அவர்களின் நகராக இருந்திருக்கின்றது. இப்பொழுது கோலார்பட்டியில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் என்ற சிவன் கோவிலுக்கு முன்பாகத்தான் நிற்கின்றோம். இங்கு உள்ள கடவுள் சுந்தரேஸ்வரர் என்றும் அம்மன் மீனாட்சி என்றும் அழைக்கப்படுகின்றார். அந்த கோவில் மிக பழமையான கோவில், கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோவிலாக தெரிகின்றது. அதே போன்று இந்த கோவிலுக்கு முன்பு ஒரு குமிழ் போன்ற தூண் ஒன்று காணப்படுகின்றது. இது பூமிக்கு கீழே, அதாவது நிலத்துக்கு கீழே கிட்டத்தட்ட 10 அடி இருக்கும் என்று இது தோன்றுகின்றது. இந்த கல்வெட்டில் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. அதாவது குலசேகரன் என்ற பாண்டிய மன்னனின் ஆட்சி காலத்தில் வெட்டப்பட்டதாக தெரிகின்றது. அதாவது முற்கால பாண்டியர்களின் ஆட்சி காலத்தில் வெட்டப்பட்டதாக தெரிகின்றது. இந்த கல்வெட்டுக்கள் எழுத்துக்களின் அமைப்பை வைத்து அவ்வாறு தான் தெரிகின்றது. அப்பொழுது மதகுக்காக, அந்த நீர்ப்பாசன முறைக்காக இந்த கல்வெட்டுக்களானது வெட்டப்பட்டிருக்கும் என்று இதில் எழுதப்பட்டுள்ளது. இது உள்ள செய்தியை வைத்து கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கல்வெட்டுகள் படியெடுத்து படித்து அறியப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி, அதாவது பாசன வசதிக்காக பாண்டிய மன்னர்களால் குலசேகரன் என்ற பாண்டிய மன்னனால் வெட்டப்பட்ட கல்வெட்டாக இதன் மூலம் செய்தி நமக்கு தெரிய வருகின்றது. இந்த ஊர் மிக பழங்கால பழமையான ஊராக இருக்கின்றது. பல இடங்களிலும் சிற்பங்கள் காணப்படுகின்றன. அதே போன்று கோவிலும் இங்கு உள்ள மீனாட்சி அம்மன், அதாவது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் என்று அழைக்கப்படும் இந்த கோவிலும் பழங்கால ஒரு கோவிலாக இருக்கின்றது. இந்த கோவிலில் கல்வெட்டுக்களும் காணப்படுகின்றன. அதாவது கோவிலின் உள்ளே அதை பற்றி நான் விரிவாக உங்களுக்கு நான் பிறகு தெரிவிக்கின்றேன். அதன் கல்வெட்டுக்களில் உள்ள என்ன எழுதப்பட்டுள்ளது என்று பல பல கல்வெட்டுகளிலும் ஆவணங்களிலும் இந்த ஊரானது குறிக்கப்பட்டுள்ளது. இந்த ஊரில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் ஒன்றும் காணப்படுகின்றது. இது கிட்டத்தட்ட 10ஆம் நூற்றாண்டு காலத்திலேயே இந்த கோவில் கட்டப்பட்டிருக்க வேண்டும். பல கல்வெட்டுகளிலும் இந்த ஊரானது குறிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில்களில் மற்றும் இங்கு உள்ள நீர்ப்பாசன வசதிகளிலும் இந்த ஊரானது கூடல்குடி, கூடற்குடி என்று குறிக்கப்பட்டுள்ளது. இது மிக பழங்காலத்திலேயே இந்த ஊருக்கானது இந்த பெயரானது அளிக்கப்பட்டிருக்கின்றது என்று கல்வெட்டுக்கள் வாயிலாக நமக்கு செய்தி கிடைக்கின்றது. இந்த நமக்கு பின்னாடி தெரியும் இந்த கோவில்தான் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில். இந்த கோவில் பலமுறை மீண்டும் எடுத்து கட்டப்பட்டிருந்தாலும் இந்த கோவிலானது மிக மிக பழங்காலத்தில் பாண்டியர்கள் காலத்திலேயே கட்டப்பட்ட கோவில்களில் ஒன்றாக தெரிகின்றது. அதன் பிறகு நாயக்கர்கள் ஆட்சி காலத்திலும் இந்த கோவில் நூறுகால் மண்டபமாக சுற்றுச்சுவருடன் கட்டப்பட்டிருக்கின்றது. முன்பே சிவன் கோவில் இருந்திருக்கின்றது. அதன் பிறகு மீனாட்சியும், அதாவது அம்மையார் அன்னையார் மீனாட்சியும் சிலையும் வைக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டு, அதாவது அந்த சிலையும் வைக்கப்பட்டு அந்த கோவிலானது பெரிய அளவில் கட்டப்பட்டிருக்கின்றது. இது பிற்காலத்தில், அதாவது மதுரையை பாண்டிய மன்னர்கள் மதுரையில் வீழ்ந்த பிறகு இந்த பகுதியானது, அதாவது எட்டயபுரம் மற்றும் பாஞ்சாலங்குறிச்சியிலிருந்து ஆளப்பட்ட நாயக்க மன்னர்களின் அவர்களின் ஜமீன்களுக்கு பாளையக்காரர்களுக்கு கீழ்தான் இந்த பகுதியானது இருந்திருக்கும் என்று தெரிகின்றது. ஆட்சி பகுதி அவ்வாறு தான் இருந்திருக்கின்றது. அப்பொழுதும் இந்த கோவிலில் சில பராமரிப்பு பணிகள் நடைபெற்றுள்ளன, விரிவாக்க பணிகளும் நடைபெற்றுள்ளன. ஒரு நாயக்க மன்னரின் சிலையும் உள்ளே வைக்கப்பட்டுள்ளது. அப்பொழுது நூறுகால் மண்டபமும் அத்துடன் சேர்த்து கட்டப்பட்டிருக்கின்றது. இது நடந்தது கிட்டத்தட்ட பிற்கால நாயக்கர் மன்னர்கள் ஆட்சி காலத்தில் இருந்திருக்கலாம். எட்டயபுர ஜமீனின் கீழ் இந்த கோவில் அந்த பகுதி இருந்திருந்த பொழுது அப்பொழுது கட்டப்பட்டிருக்கின்றது. இது கிட்டத்தட்ட 1500களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட 1500 மற்றும் 600களுக்கு இடைப்பட்ட காலத்திலோ அல்லது 1600கள் காலத்திலோ கட்டப்பட்டிருக்கலாம். ஒரு நாயக்க மன்னர், அதாவது எட்டயபுரத்திலிருந்து ஆண்ட நாயக்க மன்னர் ஆட்சி காலத்தில் அவ்வாறு கட்டப்பட்டதாக கல்வெட்டுக்களின்படி நமக்கு தெரிகின்றது. அதாவது எட்டயபுரத்திலிருந்து ஆட்சி செய்த பாளையக்காரர்களோ நாயக்கர்களோ, அதாவது பாளையக்காரர்கள் அல்லது ஜமீன்தார்கள், அவர்களின் ஆட்சி காலத்தில் இந்த கோவிலானது கண்டப்ப நாயக்கர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அவரின் ஆட்சி காலத்தில் இந்த கோவில் எடுத்து கட்டப்பட்டு மிகப்பெரிய அளவில் புதுப்பிக்கப்பட்டு காணப்படுகின்றது. ஆனால் இதன் வரலாறானது அதற்கு முன்பே, கிட்டத்தட்ட அதற்கு முன்பே 1000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து துவங்குகின்றது.
கழுகுமலையில் உள்ள ஒரு அதாவது சமணர் சிலை அங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. சமணர் சிலையானது செய்து அங்கு வைக்கப்பட்டுள்ளது துறவிகளால். அந்த துறவி இங்கிருந்து சென்றதாகவும் கல்வெட்டுக்கள் மூலம் நமக்கு தெரிகின்றது. அது கீழ்வெண்பைக்குடி நாட்டிலிருந்து ஒரு துறவி சென்றதாகவும் இங்கிருந்து ஒரு துறவி சென்றதாகவும் அவர்கள் அந்த கல்வெட்டுக்களின் வாயிலாக அங்கு சமணருக்கான ஒரு தீர்த்தங்கருக்கான சிலை வடித்து கொடுத்திருக்கிறார்கள் அன்பளிப்பாக. அந்த சிலையில் உள்ள கல்வெட்டுக்களின்படி அந்த மனிதர் அந்த துறவி இங்கிருந்து சென்றதாக தெரிகின்றது. அப்பொழுது ஒரு பாண்டிய மன்னரின் ஆட்சி காலம்தான் அது குறிப்பிடப்பட்டுள்ளது. சமண துறவிகளுக்கு அந்த சிலை கொடுக்கப்பட்ட காலத்தில் பராந்தக வீரநாராயணன் என்ற பாண்டிய மன்னன் ஆட்சியை ஆண்டதாக அந்த கல்வெட்டுக்களின் மூலம் நமக்கு தெரிய வருகின்றது. அதன் பிறகு நாயக்க மன்னர்களின் ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட 1500கள் வாக்கிலும் இந்த கோவில் மீண்டும் எழுத்து கட்டப்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த கோவிலின் அதாவது வலது பக்கத்தில் மண்டபங்கள் இருந்துள்ளன. அந்த மண்டபங்கள் இடிந்து முன்பு சிதிலங்களாக காணப்பட்டன. இப்பொழுது அந்த மண்மேடு அகற்றப்பட்டுள்ளது. எனக்கு பின்னர் தெரியும் இந்த பகுதியில் உள்ள அந்த கற்கள் தான் அகற்றப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் இந்த கோவிலை பராமரிப்பவர்கள், அதாவது பூசாரிகள் மற்றும் அதிகாரிகள் தங்கியிருப்பதற்காக வீடுகள் அமைத்து தரப்பட்டதா அல்லது கோட்டை இருந்ததா என்பதை பற்றி நமக்கு தகவல் கிடைக்கவில்லை. ஒரு காலத்தில் இங்கு கோட்டையும் இருந்துள்ளது, இங்கு ஜமீனும் இருந்துள்ளார், அதாவது பாளையக்காரர்களும் ஜமீன்களும் இருந்துள்ளார்கள். இது மிக முக்கியமான ஒரு நகராக இருந்திருக்கின்றது. இதன் அருகில்தான் 1983 வாக்கில் இங்கு ஒரு அணைக்கட்டு கட்டும் பணி துவக்கப்பட்டது. அதாவது அர்ஜுனா ஆற்றின் மீது இந்த அதாவது கரையில் தான் இந்த ஊர் அமைந்துள்ளது. அர்ஜுனா நதி இங்கு கடந்து செல்கின்றது. அர்ஜுனா ஆறும் மற்றும் கௌசிகா ஆறும் இங்கு வந்து கலக்கின்றன. கௌசிகா ஆறு மதுரையிலிருந்து வருகின்றது. அர்ஜுனா ஆறானது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலிருந்து இங்கு வந்து அடைகின்றது. இரண்டு ஆறும் இங்கு கூடுவதால் கூடற்குடி என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. இது மதுரோதய வளநாட்டுக்கு கீழ் இருப்பைக்குடிநாடு அல்லது இருஞ்சர் நாடு என்ற பகுதியாக அழைக்கப்பட்டிருக்கின்றது வரலாற்று காலங்களிலிருந்து. அவ்வாறு இந்த ஊரானது மிக முக்கியமான, மிக பழங்காலத்திலிருந்தே ஒரு முக்கியமான, அதாவது வேளாண் தொழில், நீர் மேலாண்மைக்கு மிக புகழ்பெற்ற ஒரு ஊராக இருந்திருப்பதால் பாண்டியர்கள் ஆட்சி காலத்தில் அவர்கள் மிக முக்கியமான இடமாக இதை அவர்கள் வைத்திருக்க வேண்டும். ஏனெனில் அவர்களுக்கு உணவு தேவைக்காக இந்த ஆறானது மிக முக்கியமாக பயன்பட்டிருக்க வேண்டும். இந்த பகுதியில் மிகப்பெரிய குளங்களையும் அவர்கள் வெட்டி வைத்திருந்திருக்கிறார்கள். அந்த குளங்கள் தான் பிற்காலத்தில் 1083 வாக்கில் அப்பொழுது அதிமுக ஆட்சியில் இருந்தது, எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்தார். இங்கு மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டது. அதன் காரணமாக இதன் அருகே உள்ள இருக்கன்குடியில் உள்ள அம்மன் சிலைகள் அங்கிருந்து எடுக்கப்பட்டு பத்திரமாக வைக்கப்பட்டு மீண்டும் வந்து அதே இடத்தில் வைக்கப்பட்டது. அந்த காரணத்தினால் இங்கு பல இடங்களிலும் அணைக்கட்டுகள் கட்டப்பட்டன. அந்த ஒரு அணைக்கட்டு தான் இங்கே வெம்பக்கோட்டையிலும் அணை கட்டப்பட்டது. அதைத் தொடர்ந்து வைப்பாற்றின் மீது கௌசிகா நதியின் மீது விருதுநகர் அருகே மேலும் ஒரு அணை கட்டப்பட்டது. இங்கும் ஒரு அணை கட்டப்பட்டிருக்கின்றது, அதாவது கோல்வார்பட்டியில். அதைத் தொடர்ந்து இருக்கன்குடியிலும் கிட்டத்தட்ட 2000 மாவட்ட ஆண்டு வாக்கில் அங்கும் அணை கட்டப்பட்டது. அதன் பிறகு பெருவெள்ளப்பெருக்கு ஏற்படவில்லை. இது தற்கால வரலாறு. இதற்கு முன்பும் பல இடங்களிலும் குளங்கள் இருந்தன, வேளாண் தொழில் நடைபெற்றது, நீர் மேலாண்மை இருந்தது. அதற்கான கல்வெட்டுக்கள் இந்த பகுதி முழுவதும், அதாவது சாத்தூரிலிருந்து இருக்கன்குடி வரை உள்ள, சாத்தூரிலிருந்து இருக்கன்குடி வரை உள்ள இந்த பகுதி முழுக்க பல இடங்களிலும் கல்வெட்டுக்களானது தொடர்ந்து நமக்கு கிடைக்கின்றன. இந்த கோவிலுக்கு முன்பாக ஒரு தூண் போன்ற அமைப்பு காணப்படுகின்றது. மதகுகளும் அதாவது கால்வாய்களும் வெட்டியதாக அந்த கல்வெட்டில் குறிக்கப்பட்டுள்ளது. அது மிக ஆழத்தில் கிட்டத்தட்ட 10 அடி உயரம் கொண்ட கல்வெட்டுகளாக இருக்கும் என்று தெரிகின்றது. இப்பொழுது 3 அடிதான், அதாவது மண்ணுக்கு மேலே காணப்படுகின்றது. 80களில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தில் இந்த கோவில் பல பகுதிகளும் சேதமடைந்துள்ளன. ஆகவே இந்த பகுதியில் அந்த அணையானது அர்ஜுனா ஆற்றின் மீது கட்டப்பட்டிருக்கின்றது. அதே போன்ற ஐரோப்பியர் ஆட்சி காலத்திலும் இங்கு போரானது நடைபெற்றிருக்கின்றது. எட்டயபுரத்து பகுதியில் இது விருதுநகர், அதாவது எட்டயபுரம், விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி போன்று தேசிய நெடுஞ்சாலை 7க்கு கிழக்கு பக்கமாக அமைந்திருப்பதால் இந்த பகுதியில் நாயக்கர் ஜமீன்கள் அதிகமாக இருந்தன. அவர்கள் எட்டயபுரம் மற்றும் வீரபாண்டிய கட்டபொம்மன், பாஞ்சாலங்குறிச்சி போன்ற ஜமீன்களோடு இணைந்து போரிட்டார்கள். அப்படி போரிட்ட பொழுது பலமுறை இந்த பகுதியில் போர் நடைபெற்றிருக்கின்றது. ஒரு முறை அதாவது நவாப்புகளின் மாலிக் கபூர் என்று அழைக்கப்பட்ட யூசுப் கானும் நவாப்புகளின் படைத்தளபதியும் ஆங்கிலேயர்களும் இந்த பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்த பொழுது இங்கிருந்த ஜமீன், அதாவது இங்கு உள்ள ஜமீனைச் சேர்ந்தவர்கள் இங்கிருந்து வெளியேறி காட்டுப்பகுதிகளுக்கு சென்று விட்டதாகவும் அவர்கள் கப்பம் தரவில்லை என்றும் அவர்களின் ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பல இடங்களிலும் பல நேரங்களிலும் இந்த வழியாக நவாபின் படைகளும் ஆங்கில படைகளும் வந்திருக்கின்றன. இறுதியில் கட்டபொம்மனுடன் இணைந்து போரிட்டதாகவும் தெரிகின்றது. கட்டபொம்மன் இங்கு வந்து வழிபட்டதாகவும் தெரிகின்றது. தானாபதி பிள்ளை இங்கு வந்து இறுதியில் தன் வாழ்நாளில் இங்கு வந்து ஒளிந்திருந்ததாக தெரிகின்றது. அதன் பிறகு அவர் இங்கிருந்து கைது செய்யப்பட்டு, அதாவது இறுதி கால அந்த போர் நடைபெற்ற அந்த காலகட்டத்தில் இங்கிருந்து அவர் அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார். அதாவது முதலில் 10/9/1798 ஒரு முறை கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு அப்பொழுது கைது செய்யப்பட்ட ராமநாதபுரத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். அப்பொழுது அவர் விடுதலை செய்யப்பட்டார். திருச்சியில் விசாரணை முடிந்து அதன் பிறகும் போர் நடந்திருக்கின்றது. பாஞ்சாலங்குறிச்சியில் போர் நடந்தது 5/9/1799 பாஞ்சாலங்குறிச்சியில் போர் நடைபெற்றிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து அங்கிருந்தவர்கள் பலரும் பல இடங்களுக்கு தப்பி சென்று விட்டார்கள். தானாபதி பிள்ளை இங்கு வந்து இருந்ததாக தெரிகின்றது. அதை அடுத்து தான் அவர் இங்கிருந்து அழைத்து செல்லப்பட்டு, அதை கைது செய்யப்பட்டு அழைத்து செல்லப்பட்டு நாகலாபுரத்தில் ஒரு புளிய மரத்தில் வைத்து அவர் தூக்கில் இடப்பட்டதாக தெரிகின்றது. அதன் பிறகுதான் வீரபாண்டிய கட்டபொம்மன் கைது செய்யப்பட்டு தூக்கில் இடப்பட்டார். இந்த ஜமீன் கோட்டைகளும் ஜமீனும் அதன் பிறகு அழிந்து போய்விட்டதாக தெரிகின்றது, அழிக்கப்பட்டு விட்டது. பல ஜமீன்களும் அழிக்கப்பட்டாலும் மீண்டும் அவர்கள், அதாவது ஆங்கிலேயர்கள் அவர்களுக்கான ஆள்வதற்கான வாய்ப்புகளை பிறகு தந்தார்கள். ஆனால் கோல்வார்பட்டி ஜமீன் அதன் பிறகு ஆள்வதற்கான வாய்ப்பை இழந்தது என்றுதான் தெரிகின்றது. இறுதியில் நாயக்கர் ஜமீனாக அது இருந்திருக்கின்றது. 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டுகளும் இங்கு காணப்படுகின்றன. 13ஆம் நூற்றாண்டில் குலசேகர பாண்டிய மன்னன் ஆட்சி காலத்தில் இங்கு நீர் மேலாண்மை பணிகளுக்காக ஒரு தூணும் அதே போன்று கால்வாய்களும் இங்கு வெட்டப்பட்டிருக்கின்றன. அதை குறிப்பிடும் வகையிலான இந்த கல்வெட்டுகளானது இங்கு காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட 10 அடி உயரம் கொண்ட இந்த கல்வெட்டு இந்த தூணில் காணப்படுகின்றது. ஆனால் கிட்டத்தட்ட 7 அடி மண்ணுக்கு கீழே என்று காணப்படுவதால் அதை இப்பொழுது படிப்பது சிரமம். அண்மைய காலங்களில் இந்த கல்வெட்டுகளானது படியெடுக்கப்பட்டு படிக்கப்பட்டுள்ளது. அதில் என்ன படிக்கப்பட்டுள்ளது எனில், குலசேகர பாண்டிய மன்னன் ஆட்சி காலத்தில் 13ஆம் நூற்றாண்டில் மடையும் அதே போன்று கால்வாய்களும் இங்கிருந்து வெட்டப்பட்டிருக்கின்றன. கரிசல்மண் மற்றும் செவக்காடு ஆகிய 2 பகுதிகளுக்குமான கால்வாய்கள் இங்கிருந்து வெட்டப்பட்டதாக இந்த கல்வெட்டுகளின் மூலம் நமக்கு தெரிய வருகின்றது. ஆகவே நீர் மேலாண்மையில் இந்த பகுதி மிக முக்கியமான ஒரு இடத்தில் இருந்திருக்கின்றது நமக்கு இதன் மூலம் தெரிய வருகின்றது என்று தெரிகின்றது. அதை போன்று அதில் குலசேகர பாண்டிய மன்னனின் 16வது ஆட்சி ஆண்டில் இந்த கல்வெட்டானது பொறிக்கப்பட்டுள்ளதாக எழுதப்பட்டுள்ளது. அதை சுற்றி பல இடங்களிலும் சிதிலமடைந்த கல் தூண்கள் பல இந்த பகுதியில் காணப்படுகின்றன. இந்த கோவிலில் இப்பொழுது ஒரு கால் பூஜை நடைபெறுகின்றது. அதாவது காலையில் மட்டும். இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இந்த கோவிலானது இருக்கின்றது. இந்த கோவிலுக்கு கிழக்கு பக்கத்தில், அதாவது இந்த பகுதியில் தான் அணைக்கட்டானது கட்டப்பட்டுள்ளது.
கோல்வார்பட்டியில் கட்டப்பட்டுள்ள இந்த அணையை பற்றியும் அதேபோல் பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட இந்த சுந்தரேஸ்வரர் என்ற சிவன் கோவிலை பற்றியும் அடுத்த ஒரு பதிவில் விரிவாக நான் தெரிவிக்கின்றேன். அதன் காட்சிகளையும் அளிக்கின்றேன். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. விரைவில் அடுத்த பதிவில் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.